17 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம். காஞ்சி ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் தங்கத்தேர் தயார். தங்கத்திற்காக 15 ஆண்டுகளாக காத்திருந்த காஞ்சிபுரம் பக்தர்களின் கோரிக்கை நிறைவேறியது. டிசம்பர் 5ஆம் தேதி தங்கத்தேர் வெள்ளோட்டம் நடைபெறும் என அறிவிப்பு. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலின் பிரம்மாண்ட தங்கத்தேர் டிசம்பர் 8ஆம் தேதி உற்சவம். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் நீண்ட காலமாக பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக இருந்த தங்கத்தேர் உருவாக்கும் பணி நிறைவடைந்து பெரும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுக்காக தயாராகி உள்ளது. இந்த தங்க தேரானது 25 அடி உயரமும் 10 அடி அகலமும் 13 அடி நீளமும் கொண்டதாக 5 அடுக்குகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. தேர் தயாரிப்பதற்கான பணிகளை அருள்மிகு ஏகாம்பரநாதர் இறைப்பணி அறக்கட்டளை மூலமாக இந்த திருப்பணிகள் நடைபெற உள்ளது. இதில் 4 குதிரைகள், 4 சாமர பெண்கள், தேர் ஓட்டும் பிரம்மா, 14 நந்தி சிலைகள், 8 கந்தர்வர்கள் மற்றும் 8 சங்கு பூதங்கள் போன்ற அற்புதமான சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. சுமார் 1600 அடி பர்மா தேக்கு மரத்தால் செய்யப்பட்டு 2 டன் தாமிரத்தின் மீது தங்க முலாம் பூசப்பட்டு இந்த தேர் உருவாக்கப்பட்டுள்ளது. காஞ்சி ஜெயேந்திர சரஸ்வதி பெரியவரிடம் வைக்கப்பட்ட இந்த கோரிக்கை அவர் முக்தி அடைந்த பின் பால பெரியவா அவர்களின் வழிகாட்டுதலுடனும் முழுமை பெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை ஒத்துழைப்புடன் தேர் மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இந்த தங்கத்தேர் டிசம்பர் 4ஆம் தேதி இந்து சமயத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. அதன் தொடர்ச்சியாக டிசம்பர் 5ஆம் தேதி உச்சி வேளையில் மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் முக்கிய விருந்தினர் ஒருவரால் தங்கத்தேருக்கு பூஜைகள் நடைபெற உள்ளதாக நிர்வாகிகள் அறிவித்துள்ளனர். விழாவின் சிகர நிகழ்வாக டிசம்பர் 6ஆம் தேதி காலையில் காஞ்சி சங்கர விஜேந்திர சரஸ்வதி மற்றும் சக்தி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தேரை அர்ப்பணித்த பிறகு மாலை 3 மணி அளவில் பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுக்க உள்ளனர். தேர் மண்டபத்தை ஒப்படைக்கும் விழாவை தொடர்ந்து சாந்தி பூஜைகள் மற்றும் பிரவேச பலி போன்ற சடங்குகளும் நடைபெறும். டிசம்பர் 7ஆம் தேதி காலையில் 7 மணியிலிருந்து 8 மணிக்குள் தேருக்கு மகா அபிஷேகம் நடத்தப்பட உள்ளது. குறிப்பாக சுமார் 17 ஆண்டுகளுக்கு பிறகு காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் டிசம்பர் 8ஆம் தேதி அன்று நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் அன்று மாலையே இந்த புதிய தங்கத்தேர் உற்சவம் மிகவும் விமர்சையாக நடைபெறும். இந்த கும்பாபிஷேகம் மற்றும் புதிய தங்கத்தேர் ஊர்வலம் ஆகியவை கோவிலின் நகரமான காஞ்சிபுரத்திற்கே பெரும் பெரு திருவிழாவாக அமையவுள்ளது என அறக்கட்டளை நிர்வாகி மகாலட்சுமி சுப்பிரமணியன் தெரிவித்தார். உடன் நிர்வாகிகள் வலசை ஜெயராமன், RSM Krishnan, Padmanabhan, Pattabiraman ஆகியோர் இருந்தனர்.
ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல எனது குருநாதர் காஞ்சி பெரியவர்களோட பெரிய பரிபூர்ண அனுகிரகத்துல அருள்மிகு ஸ்ரீ ஏகாம்பரநாதர் இறைபணி அறக்கட்டளை மூலமாக பக்தர்களோட வேண்டுதலுக்கு இணங்க 12-15 வருடத்துக்கு முன்பாக காஞ்சி ஜெயேந்திர பெரியவர்களிடம் பக்தர்களும் கோவில் அதிகாரிகளும் விண்ணப்பிக்க ஒரு தங்கத்தேர் செய்வதாக ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்கள் முக்தி அடைந்த காரணத்தினால் அதற்கு பிறகு வந்த பாலபெரிவா அவர்களின் ஆக்ஞைப்படியும் அவர்களோட முழு ஒத்துழைப்போடும் இந்த தங்கரதம் ஆண்டு செய்யப்பட்டு நிறைவடைந்த நிலையில் கோவிலில் ஒப்படைக்கும் திருவிழாவானது டிசம்பர் 4ஆம் தேதி அன்று இந்து அறநிலையத்துறை முழு ஒத்துழைப்போடு கோவில் வளாகத்தில் தேரை நிறுத்துவதற்கு ஒரு தேர் மண்டபம் கட்டப்பட்டு அவர்களோட ஆலோசனைப்படியும் அவர்களோட ஒத்துழைப்புப்படியும் இந்த தேரை 4/12/25 இங்க ஓரிகையிலிருந்து 6ஆம் தேதி யாகங்கள் வளர்த்து 4ஆம் தேதி சில யாகங்கள், 5ஆம் தேதி மிக மிக முக்கிய விருந்தினரால் சூரியன் உச்சி வேளையில் வரும்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தேருக்கு பூஜை செய்யப்பட்டு தேர் சிற்பிகளை அவர்கள் மூலமாக கௌரவித்து 6ஆம் தேதி காலையில் நமது மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரிய 2 சங்கராச்சாரியார்கள் அவர்கள் மூலமாக, அதாவது காஞ்சி சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மற்றும் ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் மூலமாக மற்றும் பக்தர்கள் மூலமாகவும் உபயதாரர்கள் மூலமாகவும் வடம் பிடித்து, அதாவது சனிக்கிழமை மாலை கரெக்டாக 3 மணி அளவில் வடம் பிடித்து ஊர்வலமாக தேரை கோவிலில் கொண்டு தேர் மண்டபத்தில் ஒப்படைக்கும் திருவிழாவானது தொடங்க உள்ளது. இது 6ஆம் தேதி காட்டில் அன்றைய சாயந்தரமே ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் அந்த தேரை சுத்தப்படுத்துவதற்கு சுத்த பிம்பம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி போன்ற மந்திரங்கள் யாகங்கள் நடத்தி 7ஆம் தேதி காலையில், ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7லிருந்து 8 மணிக்கு தேருக்கு மகா அபிஷேகம் நடத்தப்படும். 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் மாண்புமிகு நமது அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் அந்த தேரை ஒப்படைக்கப்படும். இது தேரை பற்றின விஷயங்கள். தேரானது 25 அடி உயரமும் 10 அடி அகலமும் 13 அடி நீளமும் 4 வேதங்கள் 4 குதிரைகளாக சாமரப்பெண்கள் 4 பேரும் பிரம்மா தேர் ஓட்டுவதாகவும் நந்திகள் 16 கந்தர்வர்கள் 8 அது சங்கபூதங்கள் 8 வடிவமைக்கப்பட்டு சுமார் 1600 அடி பர்மா தேக்கு 5 அடுக்குகளாக அதை உருவாக்கப்பட்டு 2 டன் தாமரம் அதில் உபயோகப்படுத்தப்பட்டு அது மேல் தங்கமுலாம் ஒட்டப்பட்டு தேரை செய்து முடிவு செய்துள்ளோம்.